எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வாழ்க்கை ஒரு வட்டம். பாருங்களேன், நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தலைக்கால் புரியாது, என்ன பண்றோன்னே தெரியாது. அந்த டைம்ல இறைவன் ஒருத்தர் இருக்காரு அப்படின்றதே மறந்துடுவோம். அந்த டைம்ல ஒரு பர்த்டே எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷத்துல இருக்கவங்க பொதுவா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த டைம்ல அப்படியே பைக்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிவன் கோயிலே இருக்கேன், வெளியில இருந்து அப்படியே கை காமிச்சிட்டு அப்படியே போயிடும். அந்த சாமி கோயில்கள்லாம் போக மாட்டோம், வெளியிலேருந்து அவருக்கு ஒரு ஹாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இந்த மனம் போல் வாழ ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தலைக்கால் புரியல இல்லையா, சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அது நமக்கு தெரியவே தெரியாது, இது மாதிரி தப்பு நான் பண்ணிட்டு இருக்கோம்னு. அந்த தவறுகள் போக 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 கொஞ்சம் பெருசாகும். பெருசாகும் போது அது நம்மளை ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு போய் தள்ளிடும். பிரச்சனைகள்ல போய் தள்ளும் போது நமக்கு வந்து கவலைகள் வரும். கவலைகள் வரும்போது நம்ம என்ன நினைப்போம், இருந்து வெளியே வரணும்ல, உடனே நம்ம ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இறக்கும். மன்மத் நம்ம மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்களை வச்சு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதுக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் டைம் எடுத்துப்போம். அப்புறம் பார்த்தா பிரச்சனை மேலும் மேலும் பெருசாகிட்டே போகிறத நம்ம பார்ப்போம். அப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜி எதுவும் ஒர்க் ஆகலை அப்படின்றதுக்காக நம்ம சொசைட்டியில் இருக்கிற பெரியவங்க கிட்டலாம் கேட்போம். அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், குருமார்களாக இருக்கலாம், புத்தகமாக இருக்கலாம், ஏதாவது சொசைட்டி சொல்கிற மெத்தடாலஜியாக இருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட மெத்தடாலஜியை ட்ரை பண்ணுவோம். அது இந்த ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணுமான்னா அதுவும் ஃபிக்ஸ் பண்ணாமல் பிரச்சனை பெருசாகிட்டே போகும். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பயம் வரும். அந்த பயம் எப்படி இருக்கும்னா, கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட சரணாகதி அடைகிற மாதிரி ஒரு விஷயம். இறைவன்கிட்ட சரணாகதி அடையும் போது நமக்கு ஞானம் கிடைக்கும். இந்த ஞானம் கிடைக்கும் போது நமக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தைரியத்தை வர வச்சு இறைவனோட சப்போர்ட்டோட இந்த பிரச்சனைகளை கையாள ஆரம்பிப்போம். இதுக்கும் டைம் எடுக்கும். ஆனால் நாளடைவில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகும். திரும்பவும் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் வரும். ஒரு சைக்கிள் வந்துச்சா, சந்தோஷத்துலேருந்து ஆரம்பித்தோம், துக்கம் வந்தது, திரும்பவும் சந்தோஷம் வந்தது. சந்தோஷம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் திரும்பவும் தலைக்கால் புரியாமல் நடந்துப்போம், இறைவனை மறந்துடுவோம், திரும்பவும் அந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிடும். யார் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தே இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு புரிஞ்சு அப்பவே தப்பு பண்ணாமல் இருந்து வெறும் தியரிட்டிக்கல் லெசன்லேயே பாடம் புரிஞ்சுக்கிறோம் புத்திசாலி.
இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். தீ வந்து தொட்டா சுடும், கை வச்சு தான் பார்க்கணுமா என்ன? கிடையாது. இல்லை. இந்த விஷயத்துல நான் வந்து இந்த சாராயம் குடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, இது வந்து கெட்டதுன்னு எனக்கு சின்னதுலேயே படித்த போதே தெரியும். ஆனால் ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பெரிய பிரச்சனை, பெரிய குடிகாரன் ஆகி இல்லை பெரிய ஸ்மோக்கர் ஆகி செயின் ஸ்மோக்கர் ஆகி அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டு வருது. இதில் என்ன புத்திசாலித்தனம் இருக்கு? அதனால் அதுக்குள்ளே போகாமே இருந்துட்டேன். இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. இனி எத்தனை நாள் இருக்க போறனோ இந்த நாட்களில் வந்து இந்த பழக்கம்லாம் எனக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலேஜ் கிடைச்சிது, அதுலேருந்தே நம்ம பாடம் கற்றுக்கிட்டு அதை எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணாமல் அதுக்குள்ள போய் மாட்டாமல் இருக்குது ரொம்ப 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 புத்திசாலித்தனம். ரெண்டாவது, மாட்டியாச்சு, வெளியவும் வந்தாச்சு, இறைவன் கிடைச்சிட்டாரு, நமக்கு சந்தோஷம் வந்துச்சு லைஃப்ல. திரும்ப ஒரு தப்பு பண்ணக்கூடாது. என்னன்னா, முன்னாடி சந்தோஷமா இருக்கும்போது இறைவனை மறந்துட்டோம் தெரியுமா, அந்த நிலைமை வாழ்க்கையில இனி ஒரு வாட்டி வரக்கூடாது. இறைவனை வந்து நம்ம ரைட் ஹேண்டாவே வச்சுக்கணும். அவரை நண்பனா வச்சுக்கணும், அப்பாவை வச்சுக்கணும், குருவா வச்சுக்கணும், சத்குருவா வச்சுக்கணும், டீச்சராக வச்சுக்கணும், என்ன வேணா வச்சுக்கோங்க, ஆனால் வச்சுக்கோங்க, விட்டுறாது. ஓகேவா? ஸோ இப்போ புரிஞ்சுதா? வாழ்க்கை ஒரு வட்டம். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வேற ஒரு பாடம் என்னன்னா, வாழ்க்கையில துக்கம் அப்படின்னு ஒன்று வர்றது வந்து நம்மளை வீழ்த்துறதுக்கு கிடையாது. நம்மளுடைய ரியல் பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாழ்க்கை நமக்கு ப்ரெசென்ட் பண்றது தான் இந்த பிரச்சனைகள், சவால்கள். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பிரச்சனைன்ற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, சவால்னு யூஸ் பண்ணுங்க, சேலஞ்சுன்னு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இது நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு, மாயை வருவது உங்களை வீழ்த்துவதற்கு அல்ல, உங்களை சக்திசாலியான ஆத்மாவா ஆக்கிறதுக்கு. பாருங்களேன், எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஹேண்டில் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாக வெளியே வரும்போது தான் தெரியவே செய்யும் நம்மளாலையும் அது பண்ண முடியும் அப்படின்னு. நமக்கும் அந்த சக்தி இருக்கு, நமக்கும் அந்த இது இருக்கு. படிக்கிற மாணவர்கள் பாருங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாளை காலப்புறம் மேக்ஸ் எக்ஸாம் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பசங்க படிப்பாங்க, அதாவது கொஞ்ச நாளாக படிச்சிருப்பாங்க, இன்னைக்கு உந்து வந்து படிப்பாங்க, நாளைக்கு எக்ஸாம் எழுதுவாங்க, மார்க்கும் கிடைக்கும். என்ன முயற்சி போட்டாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் கிடைக்கும். ஒருவேளை நாளை கிளம்புற மேக்ஸு மத்தியானம் பயாலஜின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்னைக்கு என்ன பண்ணும், ரெண்டு சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டைம் டேபிளாக போடணும், கரெக்டாக? அந்த பிளானிங் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அதை பொறுத்து இருக்குல்ல, இது ரெண்டுலேயும் நல்ல மார்க் வாங்குறதும் கம்மியான மார்க் எடுக்கிறதுக்கும்.
அப்போ இது ஒரு சேலஞ்சு தானே. அப்போது ரெண்டு எக்ஸாம் ஒரே நாள் யார் வைக்க சொன்னா, வச்சதுனால தான் எனக்கு மார்க்கு கம்மியாச்சு அப்படி எடுக்கக்கூடாது. வந்துச்சு, ஒரு சேலஞ்சு வச்சிருக்கேன், ட்ரை தான் பண்ணி பார்ப்பேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கிளாஸில் படிக்கிற எல்லாருக்குமே இதே தான் ஈக்குவேஷன். கரெக்டாக ரெண்டு பேரும் எல்லாருமே ரெண்டு எக்ஸாம் ஒரே நாளில் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமே ஈவனாக தான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அது யார் எப்படி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அதை பொறுத்து இருக்குது சக்ஸஸும் ஃபெயிலியரும். ரெண்டு எக்ஸாம் ஒரு நாள் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரியா? ஸோ வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றது, சவால்கள் வர்றது, சேலஞ்சஸ் வர்றதெல்லாம் வந்து நம்மளை வீழ்த்துவதற்கு கிடையாது, நம்மளை உயர்த்தி பிடிக்க தான் வருது. இது எப்படி புரிஞ்சுங்க. ரெண்டாவது, நிறைய பேர் மாயை என்ன படுத்துது, மாயை என்ன படுத்துது, விகாரங்கள் என்ன படுத்துது அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுங்க, மாயைன்றது நம்ம மனசில் தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான். அவ்வளோதான், இவ்வளோதான் டெஃபினேஷனே. அப்போது நீங்கள் இறைவன் நினைவில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாயை வராது. பரவாயில்ல, any given point of time நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதான் நீங்கள் கரெக்டாக. இந்த நேரத்தில் நான் இறைவனை நினைவு பண்ணிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைமில் மாயையின் தாட்ஸ் வரலன்னு அர்த்தம். இப்போ வந்து காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை எண்ணங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த நேரம் இறைவனை நினைவு பண்ணலன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயமே. அப்போ நம்ம எண்ணங்களில் யாருக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அது மாதிரி இருக்கும் நம்ம லைஃப். இறைவனுக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் பெட்டராக இருக்கும். இறைவன் கூட நேரில் இருக்கலாம். அவர் வந்து நான் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து நிற்கிறேன்னு அவர் சொல்றாரு, நிற்கவும் செய்கிறார். அப்போ பரமாத்மா என்ன சொல்றாரு, சில பேர் என்ன சொல்றாங்க, ஒரு நாளில் எனக்கு வந்து ஒரு நிமிஷம் தான் இறைவனை நினைவு பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் இறைவனை நினைவு பண்ண முடியுதுன்னா அது யாரோட ப்ராப்ளம்? இறைவனோட ப்ராப்ளமா நம்மளோட ப்ராப்ளம்? நமக்கு உதவி தேவைப்படுதுன்னா நம்ம தானே தேடி போனோம். அதே மாதிரி இப்போ நமக்கு உதவி தேவைப்படுது, இறைவன் நம்ம தான் கனெக்ட் பண்ணோம். ஒரு நாளில் ஒரே ஒரு மினிட் நினைவு பண்ணிட்டு எனக்கு எல்லாம் அது கொடு இதை கொடு எல்லாம் எப்படி கேட்க முடியும்? பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தானே. இப்போ உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போறீங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாரு, மாத்திரை கொடுக்குற, வெளியே வந்து இது அவுட் பேஷண்ட்னா கதை வேற. உங்கள் கண்டிஷன் ரொம்ப மோசமாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுவீங்க, ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றுவாங்க, கரெக்டா? அப்போது இந்த ட்ரிப்ஸ் ஏற்றணும் ஹாஸ்பிட்டலே இருக்கிற மாதிரி இங்கே நினைவுல நீங்கள் இறைவன் கூடயே ரொம்ப தானே இருக்கணும். அப்போதான் அந்த பிரச்சனை விட்டு வெளியே வரும். ஸோ புரிஞ்சுக்க வேண்டியது, வாழ்க்கை வந்து ஒரு வட்டம். சந்தோஷமா இருக்கும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது என்னென்ன, தலைக்கால் புரியாமல் நடந்துக்க கூடாது, மனம் போல் வாழ்வு வாழக்கூடாது. இந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். இறைவன் நம்மளை இந்த மாதிரி சந்தோஷமான நிலை கொண்டு வந்திருக்காரு, அதுக்கு ஒரு நன்றி கடனாக இருக்கும். யார் கிராட்டிடியூடோடு இருக்காங்களோ, யார் இருக்குதுல திருப்தி அடைகிறாங்களோ அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கு. சரியா? ஓகே, ஒரு தகவல். இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நான் வந்து ஒர்க் வேலை விஷயமா சொல்றேன்.
இப்போது ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன் எல்லாமே, ஓகேவா? ஒருத்தருக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஐடி ஃபீல்டில். ஏன்னா நான் ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு அது எக்ஸாம்பிளாக சொல்றது ஈஸியாக இருக்குது. அவருக்கு வந்து இன்னைக்கு ட்ரெண்டு மார்க்கெட், எல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன், ஓகேவா? மார்க்கெட் ட்ரெண்டு படி அவருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு பத்து லட்ச ரூபா சம்பளம் தருவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ட்ரெண்டு. ஒருத்தர் வந்து இப்போ ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை பண்ணுறாரு. அவருக்கு வந்து வருஷத்துக்கு வந்து என்ன சொல்லுவோம், ஒரு ஆறு லட்சம் தான் வாங்கின்னு இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ அடுத்த வேலைக்குன்னு போகும்போது ஒரு எட்டு லட்சம் கேட்கலாம், பத்து லட்சம் கேட்கலாம், கரெக்டாக உரிமையோட கேட்கலாம். ஏன்னா ட்ரெண்ட் அதுதான். ஆனால் இன்னைக்கு குளோபல் சினாரியோ எப்படி இருக்கு உலகம் ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா ரிசெஷனில் போக போகுது, இங்கிலாந்து அதுக்கு அது அப்படி தான், ஜப்பானுக்கு அப்படி தான், சவுத் கொரியாவுக்கு அப்படி தான், உலகமே வந்து ரிசெஷனை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. கிட்டத்தட்ட அது உண்மையும் கூட. அப்போது ஐடி கம்பெனிங்கெல்லாம் பயப்படுறாங்க. இப்போ புதுசாக ஒருத்தனை ரெக்ரூட் பண்ணி அவனுக்கு சேலரிலாம் கொடுத்தா நம்ம எங்கேயா போய் மாட்டிப்போமா, உலகம் ஃபுல்லாக ரிசெஷன் வர மாதிரி இருக்கே, நம்ம போய் லாக் ஆகிடுவோமா அப்படின்னு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பளம் வந்து பத்து லட்சம் நம்ம எக்ஸாம்பிள் பேசுகிறோம்ல, எட்டு லட்சம் வரைக்கும் தர தயாராக இருக்காங்க. ஆனால் பயப்படுறாங்க பத்து லட்சம் தர்றதுக்கு. ஏன்னா நாளைக்கு கம்பெனி போய் மாட்டிக்கிச்சுன்னா இவனை வேலையை விட்டு தான் அனுப்பணும். அதனால எட்டு லட்சத்துக்கு எப்படி இருக்குன்னா, தொழிலாளிகள் பத்து லட்சம் கிடைக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. தப்பு கிடையாது. கம்பெனிகள் வந்து எட்டு லட்சம் தான் தர தயாராக இருக்காங்க. ஏன்னா குளோபல் மார்க்கெட் இப்படி இருக்கு. இது இது சரியாகும்ல, நாளைக்கு நிலைமை மாறும்ல, அப்போ வந்து தாராளமாக கொடுக்க தயாராக இருக்காங்க கம்பெனிக்கு. இப்போ இந்த கேப் இருக்கிறதுனால, அதாவது தொழிலாளியோட எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதாலும் கம்பெனினால கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறதுனால இந்த வேக்கன்சிஸ் கம்பெனியில் இருக்கு, இந்த பசங்க வேலைக்கு போக மாட்டாங்க. இல்லை இந்த வேலை இருக்குன்றது இந்த சம்பளம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு தெரியவும் மாட்டோம். ஸோ இதுக்கு இந்த கேப்பை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறோம். நம்ம வந்து யாரெல்லாம் எஸ்பெஷலி சென்னையில் இருக்கிறவங்க வந்து அந்த பத்து லட்சம் பத்து லட்சமே வேணும் எக்ஸாம்பிள் சொல்லேன்னா, அவங்க மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய இதெல்லாம் கான்டாக்ட்லாம் இருக்கும், எப்படியும் அதை ட்ரை பண்ணுவாங்க. அதனால் இவங்க பத்து லட்சம் கிடைக்கலாம் மேபி ட்ரையே பண்ண மாட்டாங்களா இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வேற ஒரு பகுதியில் வரவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதே அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தான் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எட்டு லட்சம் கிடைச்சா சந்தோஷம் தான், பத்து லட்சம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து நம்மளை கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் நான் அனுப்புகிறேன். அதில் வந்து உங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ணணும். அதாவது உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எத்தனை வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க, உங்கள் இது என்ன, உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, ஜாவா டெவலப்பரா, டாட் நெட்டா, இல்லாட்டி இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக இருக்க பைத்தான் இந்த லைனில் இருக்கீங்களா, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி நிறைய ஓப்பனிங்ஸ் வருது இல்லையா, நம்ம வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். நம்ம சர்வீஸ்லாம் ஃப்ரீ தான், உங்ககிட்ட எந்த காசும் வாங்க மாட்டோம். யாருக்காவது அந்த ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். விருப்பம் இருக்கவங்க என்னை வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் அந்த கூகுள் ஃபார்ம் அனுப்புகிறேன், நீங்கள் அதை ஃபில் பண்ணுங்கள். இந்த கம்பெனி வந்து ரியலாகவே அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பிளாட்ஃபார்மில் வந்து வேலை இருக்குதுன்னு சொன்னால் உடனே அவங்களே உங்களை கூப்பிடுவாங்க, உங்கள் ரெஸ்யூம் வாங்குவாங்க, இன்டர்வியூ ரெடி பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வேலை கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.